நம்ம எல்லாரும் ரெடியாமா? என்ன வகுப்பு சொல்றேன். முப்பத்தி ஏழு நம்பரை எழுதி என் பெயர் எழுதுங்க. அது என்ன எழுதவே இல்லை சாக்பீஸ். இல்லை நீ அப்படி எழுதுறியா? எழுது. இப்போ வேற சாக்பீஸ் எடு. ஆ
முப்பத்தி ஏழு.
ம்
மு இப் முப்ப முப்ப இப் முப்பத்தி முப்பத்தி ஏழு ஏழு
ஆ முப்பத்தி ஏழு.
ஏழு.
வெரி குட். நல்லா கை தட்டுங்க பவதாரணிக்கு. சூப்பர். நெக்ஸ்ட் யார் வரீங்க? ஒரு ஆளா, ஒரு ஒரு ஆளா. ஆ போங்க. ஆ சரி, உங்களுக்கும் ஈர இலக்க என்ன சொல்றேன். ஆ அறுபத்தி ஐந்து சொல்லிக்கிட்டே எழுதுங்க.
அ ரு ரு ப ப இத்து அறுபத்தி அறு அறுபத்தி ஐந்து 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 அறுபத்தி ஐந்து.
து. Very good. Super super Bhavasri. Bhavyasri Bhavyasri very good Bhavyasri. Next next போங்க. ஆ ஸ்ரீசாந்த் அழைச்சிருங்க. Clean the board. எழுபத்தி ஏழு சொல்லிக்கிட்டே எழுதுங்க. ஆ போர்டில் கை ஒட்டாத எழுதுனாதான் எழுத்து பெருசா வரும். ஆ
ரு எழு ப எழுப இத் எழுபத்தி
ஆ ம் ம்
எழுபத்து
வெரி குட்.
ஏழு.
ம்.
ஏழு ஏழு.
சரி, சொல்லு.
எழுபத்து ஏழு.
Very good, very good. Clap your hands to Srisan. Next, next யார் போறீங்க? போங்க, எல்லாருமே போகணும். Kavin, clean the board Kavin. முப்பத்து எட்டு.
முப்பத்து ஏழு.
எங்கேயாவது சாக் பீஸ் எழுதுதா இல்ல உனக்கு எழுத தெம்பு இல்லையா? கையில எங்கேயாவது எழுத்து தெரியுதா?
முப்பத்தி எட்டு.
ஆ, எழுதுங்க.
மு
கை போர்டில் தொடாம எழுதுங்க, அப்பதான் எழுத்து பெருசா வரும்.
மு இப்பு முப்ப முப்ப
நல்லா சத்தமா சொல்லுங்க.
முப்ப இத்து முப்பத் முப்பத்தி முப்பத்தி எட்டு. ஏ எட்டு எட் எட்டு எட்டு.
முப்பத்தி எட்டு. வெரி குட். நல்லா கை தட்டுங்க கவினுக்கு. சூப்பர். நெக்ஸ்ட் ஜனு.
கையில காசு இருக்கு.
எழுபத்து ஒன்பது.
ஏ
சொல்லிக்கிட்டே எழுதுங்க.
ரு எரு ப எழுப
ஆ, இது இதுக்கு இதுக்கு பேரு எழுவா ஏழுவா? அது அதுக்கு பேரு. அது எந்த வரிசைக்கு வரும்? ஆ, எழு.
எரு ப எழுப இத்து எழுபத்து
ம். எழுபத்து.
எழுபத்து
வெரி குட்.
ஒன்பது.
ம்.
ஓ இன் ஒன் ப ஒன்பது.
சூப்பர். நல்லா கை தட்டுங்க ஜனுக்கு. சூப்பர். விஷ்ணு, உன சொல்லலாமா?
Yes teacher.
இருபத்தி மூன்று.
பாருங்க, அவங்க என்ன போட்டிருக்காங்க பாருங்க.
மூன்று.
ஆ, எழுதுங்க, சொல்லிக்கிட்டே எழுதுங்க.
இ
ஒரு ஒரு எழுத்தா சொல்லு.
இ ரு ரு இரு இரு ப இருப இத் இருபத்து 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 மூ இன் மூன்று இருபத்து மூன்று.
இ சரி, இப்ப அவங்க விஷ- விஷ்ணு எழுதுனது கரெக்டா தப்பா? தப்பு. என்ன தப்பு? ஆ, ஒருத்த ஒருத்த ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் போய் கை வைங்க. ஆ, அந்த ரூ வராது. Very good, super super. எல்லாம் கரெக்டா எழுதுறீங்க. எல்லாம் கை தட்டுங்க. Thank you சொல்லுங்க. Thank you.